என்றைக்குமே நடக்காது. இப்போ ஒரு வீட்டிலே சொல்கிறாங்க நடக்காது, நீ அப்படி இருப்ப இப்படி இருப்பேன்னு சொல்லும்போது அவன் மனம் உழண்டும். ஒரு குழந்தையை எப்படி வளர்க்குறோமோ அதே மாதிரி நம்மளுடைய கல்வி அறிவும் சரி, மன வாழ்க்கையும் சரி, நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாத ஒரு வாழ்க்கை அமைஞ்சால் தான் மனுஷன் நிம்மதியாக இருப்பான். கணவன் ஒன்று சொல்லி மனைவி ஒன்று சொன்னால் அது வாழ்க்கை சரியாக வராது. அதுதான் திருமண பொருத்தத்தில் பார்க்குறாங்க. இருந்தாலும் ஒரு வாழ்க்கையில் ஒரு படி உயரம்னா, இப்போ சொன்னேன் இல்லையா, நம்ம கீழே விழாமல் இருக்கோம்னா ஏதோ ஒரு ஊன்றுகோல் தேவை. அந்த ஊன்றுகோல் என்பது அது அஸ்ட்ராலஜியாக இருந்தாலும் சரி, மெடிசின்ஸாக இருந்தாலும் சரி, காட்ஸை ப்ரேயர் பண்ணக்கூடிய நிலையாக இருந்தாலும் சரி, யோகா, மெடிடேஷன், அக்குபஞ்சர் என்ன இருந்தாலும் சரி, உணவு முறை வாழ்வியல் அப்படிங்கிறது தான் மனிதனுடைய பெரிய தத்துவம். உணவு அம்மா வந்து சொன்னாங்க, காலையில் லேசாக சாப்பிட்டுக்கணும், பரவாயில்லாமல் சாப்பிடணும்ப்பா, மதியம் நல்லா சாப்பிடணும், ராத்திரி லேசாக சாப்பிட்டுக்கணும்னா அந்த உணவு டைஜஷன் ஆகிறத பற்றி தான். அன்றைக்கி கூட கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் என்னை பார்க்க வந்தார். நம்ம சாப்பிடுகின்ற உணவு எத்தனை முறை சாப்பிட்டா அது நம்ம உடம்புல எவ்வளோ கரெக்டாக எஃபெக்ட் ஆகுங்கிறது. அவருக்கு காலும் இல்லை, ஒரு காலும் இல்லை, ஒரு கால் எடுத்தாச்சு, ஒரு கையும் இல்லை, கண் பார்வை மட்டும் தெரியுது. வீல் சேரில் வச்சு அங்கேருந்து காரில் கொண்டாந்து என்னை பேட்டி எடுக்க வந்தார் ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அப்போ அவர் கேட்டார், ஐயா அந்த மாதிரி ஒரு இது ஆரம்பிக்க போகிறேன், என்னுடைய சொத்தை பூரா விற்றுட்டேன், தர்மத்துக்காண்டி இது செய்கிறேன்னாரு. என்ன சூப்பு எல்லாம் கொடுக்குறாரு, இலவசமாக 25 வருஷமாக கொடுக்குறாராம். அவருக்கு மனைவி தவறிட்டாங்க. அப்போ அவர் கேட்டார். அப்போ சொன்னேன், இதெல்லாம் எவ்வளோ நேரத்தில் செரிமானம் ஆகும் பார்த்துல சார், நீங்கள் இந்த இதை ஆரம்பிச்சிருக்கணும், நீங்கள் ஏன் இப்படி ஆரம்பிச்சிங்கன்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவர் அப்படியே யோசிச்சிட்டார். ஏன்னா இங்கே வரையும் கூட வர முடியல, அந்த ரூமில் கொண்டு போய் சேரை போட்டு உட்கார வச்சு பேசினேன். அப்போ அவர் உங்களால் இதுக்கு ஏதாவது விடை சொல்ல முடியுமான்னு கேட்டார். அப்போ தான் நான் சொன்னேன், பதார்த்த குண சிந்தாமணின்னு போய் ஒரு நூல் இருக்குது, எடுங்க, அது இத்தனை இத்தனை மணி நேரத்தில் என்னென்ன இது செமிச்சிரும், ஜீரண சக்தி ஆயிரும், மனித உணவை பற்றி எழுதியிருக்குன்னு சொன்ன பிறகு அவர் எந்திரிச்சாண்ட என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள்லாம் வெளி உலகுக்கு வாங்கன்னாரு. நான் சொன்னேன், என்னால் செலவழித்து வர முடியாதியான்னு. நான் சொல்ல உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா சார்? இப்போ வர்றீங்க, ஃப்ரீயாக எடுக்கிறதுனால சரியாக போச்சு. உண்மையாக பொய்யாங்கய்யா?
உண்மைதான்.
ஃபோக்கஸ். இந்த ஃபோக்கஸுங்கிறது எப்போ வருது? ப்ராட் ஆகணுங்கும்போது ஃபோக்கஸ் வரும். ஃபோக்கஸுங்கிற நிலை வரும்போது நம்ம யாருக்கிட்ட உதவி கேட்க வேண்டியிருக்கும், பணம் வாங்கி கொடுக்க வேண்டியது இருக்கும், பொருளாதார நிலை நமக்கு இருக்கணும். அதை விட பொருளாதாரத்தில் மேம்படுதலுக்காக ஃபோக்கஸ் பண்ணப்படுது. அந்த காலத்தில் ஃபோக்கஸ் எப்படி இருந்துச்சு? ஒரு மனிதனை சுற்றி ஒளிவட்டம் இருக்கும், தெய்வத்தை சுற்றி பின்னாடி ஒரு போட்டிருப்பாங்க, அது சோடசி அப்படிங்கிற ஒரு கலை. அந்த சோடசிங்கிறது தான் நம்ம பின்னாடி ஆரோஸ்.
அந்த ஆரோஸ் வந்து அடிக்கக்கூடிய நிலை எல்லா மனிதனுக்கும் கிடைக்குமா? கிடைக்காது. நல்ல ஒரு கதிர்வீச்சுகள் இருக்கவங்க அந்த இது இருந்தது. சுவாமி விவேகானந்தர் அல்ட்ரா மேக்னெட்டிக் பவர், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர்னு இருக்குது. சுவாமி விவேகானந்தர் நடந்து போகும்போது கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 60 அடி வரையும் அவருடைய அந்த அல்ட்ரா மேக்னெட்டிக் பவர் உடம்புல அடிக்குமா, கதிர்வீச்சு.
எலக்ட்ரிக் அடிக்கு.
புத்தருக்கு அதே மாதிரி சொன்னாங்க.
புத்தருக்கு அதே மாதிரி இருந்தது. அந்த பெரியவங்களுக்கு இருந்துச்சு. அதெல்லாம் சயின்டிஃபிக்காக உணர்ந்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம அவ்வளோ பெரிய ஆள் இல்லைங்கய்யா.
ஐயா, நீங்கள் இந்த ஃபீல்டில் சாதித்த சாதனைன்னு எதுன்னு சொல்கிறதுக்கு இருக்கா? எங்கள் வியூவர்ஸ்க்கு தெரியட்டுங்கிறதுக்காக நான் சாதித்த சாதனை
இல்லை, சாதனை அப்படின்னு சொன்னால் சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் மாஸ்டர் அஸ்ட்ராலஜி MA opening நான் தான் பண்ணி வச்சேன். இன்றைக்கும் போய் அங்கே போய் அந்த கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா சில்லஜிம் ஜாம்பவான் சுவாமிகள் தான் இருக்கும். சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் மாஸ்டர் அஸ்ட்ராலஜி
சிலபஸ்ஸு.
அதை கொண்டு வந்ததுக்கே MA அஸ்ட்ராலஜி கொண்டு
MA அதை கொண்டு வந்து அந்த குத்து விளக்கு ஏற்றி ஓப்பன் பண்ணி வச்சதே நான் தான்.
ஏன்
அதில் எக்ஸ்பர்ட் கமிட்டி மெம்பராக இருந்தேன், எல்லாம் இருந்தேன். ஆனால் இன்று அங்கே எந்த கோர்ஸும் யாரும் நடத்தலை. அதுக்கு காரணம் என்ன? நீங்கள் இப்போ ஐயா கேட்ட கேள்வி தான், ஜோசியம் உண்மையா பொய்யா? இப்படி பேசும்போது டிப்ளமா அஸ்ட்ராலஜிலேருந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டி, சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. எல்லாத்தையும் அவங்கவுங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ போய் நாதஸ்வரம் ஊதுறாங்க. நாதஸ்வர கலைஞனுடைய வித்தை அவனுடைய மனோநிலைக்கு தான் தெரியும். ஆனால் இன்றைக்கி நாதஸ்வரத்தை யார் கேட்குறா? டேப்பில் போட்டு டக்கு டக்குன்னு கொட்டடிச்சிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ அதுதான் மனிதனுடைய லட்சியம், செலவாகுதே அப்படின்னு நினைக்கிறாங்க. இயற்கையும் இயற்கை சார்ந்த நிலையும் ஒரு கலைஞனுக்கு தேவை. இன்றைக்கி என்ன தான் வச்சுருந்தாலும் எந்த இடத்துலையும் இந்த சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் கொடுத்தா வேலை கொடுக்க போகிறாங்களா? ஆனால் யூனிவர்சிட்டியில் இதை ஏன் நடத்துகிறாங்க? போய் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் இதை பதிய முடியுமா? இன்றைக்கும் எல்லா கோயில்லையும் பஞ்சாங்கம் திறக்கப்படுது, படிக்கப்படுது. ஆனால் பஞ்சாங்க கணிதன் என்று ஒருத்தனை கொண்டு அங்கே போடலை. அதுக்கு இன்னும் நம்ம மனம் இடம் கொடுக்கலை, மக்கள் மனதில் அதை ஈடுபாடு பண்ணலை. நாங்கள்லாம் தனியாக கம்யூனிட்டி காலேஜ் வேணும், ஸ்ரீ ஜாம்பவான் அஸ்ட்ராலஜி ரெமெடிஸ் ரிசர்ச் சென்டர்னு இக்னோவில் இந்திரா காந்தி ஓப்பன் யூனிவர்சிட்டியில் போய் கேட்டேன், தனியாக காலேஜ் கொடுங்கன்னு கேட்டேன். அவங்க ரெகுலர் கோர்ஸ் சொன்னாங்க, நான் டிஸ்டன்ஸ் மோடு கேட்டேன். என்கிட்ட எல்லா ஆதாரங்களும் இருக்குது, பதியப்பட்டது, இக்னோவில் இருந்தது, அதுக்கு வேலை பார்த்தது எல்லாம் இருக்குது. அதுக்கு சின்ன கட்டடமே கட்டோம். ஆனால் கடைசி முடிவில் ரெகுலர் மோட்னா நம்ம பிள்ளைய யாரும் ரொம்ப படிக்க வர மாட்டாங்கல்ல. இப்போவும் அதுக்கு உண்டான முயற்சிகள் நடந்துக்கிட்டே இருக்குது. அது வேறு, அது வந்த அன்னைக்கு தானே நம்ம பேசணும், வராத அன்னைக்கு பேசக்கூடாது. நான் சொல்ல புரிஞ்சுக்கிட்டீங்களா?
வேதமும் சாஸ்திரமும் ஜோசியமும் எல்லாமே ரெண்டு கண்ணு தான். அதே மாதிரி வைத்திய சாஸ்திரமும் மிகச்சிறந்த ஒரு இதுதான். இயற்கை சார்ந்த விஷயங்களை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். நாஸ்டர்டாம் இருக்கார், அவர் டாக்டரு. அவர் மனைவியும் குழந்தையும் அவர் கண்ணு முன்னாடி செத்த பிறகு அவர் ஜோசியத்துக்கே வர்றாரு. எல்லாத்தையும் எழுதுறாரு. கடைசியில் அவர் கல்லறையில் ஒரு போர்டு வைக்கப்படுது. என் கல்லறையை யார் உடைத்தாலும் இந்த இடத்தில் துப்பாக்கி தோட்டாவால் மரணம் அடைவார்கள்னு எழுதி வைக்கிறாரு.
மரணம் அடைவார்.
ஆனால் கரெக்டாக எவனோ ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து தோன்றான், எங்கேருந்து ஒரு துப்பாக்கி தோட்டா வருது, அவன் தலையை கொண்டு போயிடுச்சு. இதுக்கு இன்னும் யாரும் கண்டுபிடிக்கலையே, இதை ஏதாவது கண்டுபிடிச்சி சொல்ல முடியுமா? நாஸ்டர்டாம் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு. சில இடங்களில் சில விஷயங்களை தொட்டால் கஷ்டம் வந்துடும்னு நம்ம மூதாதையர் எழுதி வச்சுருக்காங்க. அது இன்றைக்கி எல்லாமே அழிஞ்சு போய்கிட்டே இருக்குது, அழிந்து போய்கிட்டே இருக்குது. இப்போ பரிகாரம் அப்படிங்கிற லெவலில் ஒரு 10,000 விஷயத்தை எழுதி வச்சுருக்கிறது நான். ஆனால் குடத்து விளக்காக இருக்கேன்னு எல்லோரும் சொல்கிறாங்க. உண்மைதான். ஏன் ஃபோக்கஸ் பண்ணணும்? நம்ம எழுதி வச்சுட்டோம், யாரோ ஒருவர் வந்து பிற்காலத்தில் எடுத்துகிட்டு போய் அதை பயன்படுத்தி கூட நல்லா இருந்துட்டு போட்டுமே. நான் சொல்கிறது சரியாங்கய்யா?
ஏன் நீங்கள் ஃபீல்டில் நிறைய எமினன்ட் பர்சன்ஸை பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் சொல்லியிருப்பீங்க, அதை பகிர்ந்து கொள்ள முடியுமாயா?
ஆமாம் ஆமாம். பெரிய ஆளுகளை பகிர்ந்து கொள்ள முடியாது, பின்னாடி பிரச்சனைக்கு வருவாங்க. சரியா? நான் நேரே சொல்கிறேன். இன்னைக்கு
அப்படின்னா நீங்கள் பொலிட்டிக்கலாக சொல்கிறீங்க.
ஏன் அது சொல்லக்கூடாது, அதே பேசக்கூடாது.
இல்லை இல்லை, அதுக்காக.
பேசினாலே உங்களுக்கும் டிவிக்கு ஆபத்து வந்துடும், எனக்கும் பேச்சுக்கு ஆபத்து வந்துடும். சரியா? என்னையை பொறுத்தவரை நான் சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம், எத்தனையோ பெரியவங்க வந்து என்னை சந்திச்சிருக்காங்க. அவங்களுடைய பேரை உங்கள்கிட்ட தாரேன், நீங்களே போய் அவங்கள்ட்ட பேட்டி கேட்டுக்குங்க. சாமியை சந்திச்சிங்களே, அவர் நல்லவரா, எப்படி இருந்தார் அப்படின்னு சொல்லி நீங்களே கேட்டுக்குங்க. அது உங்களுடைய பணி. என்னையை பொறுத்தவரையில் அந்த மிராக்கிள்ஸ் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேங்கிறதெல்லாம் இறைவன் பார்த்து செய்யக்கூடிய வேலை. நோய்க்கஞ்சேன், பேய்க்கஞ்சேன், பிறப்பிற்கும் இறப்பிற்கும் அஞ்சேன், ஆனால் திருநீர் பூசாதவர்களை கண்டால் அஞ்சுகிறேன் என்று சொன்னார் மாணிக்க வாசகர். என் பேரன் போன வாரம் கேட்கான், திருநீர் எதுக்கு பூசணும் ஐயப்பா அப்படின்னு கேட்கும்போது, நீர் இருக்கும்பா, இதை பூசிட்டா அந்த நீர் போயிடும். சயின்டிஃபிக்காகவும் சொல்லிக் கொடுக்குறோம், இதாகவும் சொல்லிக் கொடுக்குறேன். என்னையை பொறுத்தவரையில் நிறையா பேர் வந்து அந்த குழந்தைக்காக வந்து கேட்குறாங்க, குழந்தை இல்லையா, அது ஒரு பெரிய வீக் பாயிண்ட்டு. அந்த குழந்தை இல்லைன்னு சொல்லும்போது அந்த சுக்கிரனுடைய நீசமும் சுக்கிரனுடைய உச்சமும் செவ்வாய்க்கு எது எந்தெந்த ராசிகளில் இணைந்திருக்கோ அவன் செஞ்ச மர்மமான தவறுகள், அவர் இளம் வயதில் என்னென்ன மர்மமாக தப்பு செய்கிறானோ அந்தந்த ராசிக்கு அந்தந்த கட்டத்தில் பார்த்தா தெரிஞ்சுக்குவோம். அதை வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு உங்களுக்கு சமன் கவுண்டிங்ஸ் கம்மியாக இருக்கா, இல்லைன்னா கர்ப்பப்பை வீக்காக இருக்கா, இதெல்லாம் நம்ம கேட்போம். பெரும்பகுதி இப்போ எல்லாமே செயற்கையாக கொண்டு போய் அந்த சோதனை குழாய் மூலம் கரு வைக்கிறாங்க.
டெஸ்ட் டியூப்புக்கு
டெஸ்ட் டியூப் பேபிக்கு எல்லாம் இது பண்ணுறாங்க. அது வந்து தேவசேனாங்கிற கடவுளை கும்பிட்டா வருங்கிறதுனால தான் முருகன் கம்மானுடைய மனைவி தேவசேனாவை கும்பிட்டு அவள் தான் பரிசித்து மன்னனுடைய கடைசி குழந்தை சாகும்போது உயிர்ப்பிச்சு கொடுத்தவா.
முருகனுக்கு தேவசன்.
அதனால் அந்த தேவசேனாவை கும்பிட்றதுனால தான் சஷ்டி விரதம் இருக்காங்கிறாங்க. இவங்க சொல்லாத சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும்பாங்க. அகப்பைங்கிறது கருப்பை. அந்த தேவசேனாவுடைய உருவத்தை இந்த கரு வளர்க்கக்கூடிய இடத்துல வச்சு வளர்த்த ஆஸ்பத்திரிகள் பூரா பெரிய ஆளாக இருக்காங்க.